துபாயில் அமீரக தமிழ் சங்கம், தமிழ்நாடு பெண்கள் அசோசியேஷன்ஸ் இணைந்து நடத்திய தமிழ் புத்தாண்டு நிகழ்வு துபாய் ஏப்ரல் துபாய் பள்ளி வளாகத்தில் அமீரகத்தின் தேசிய கீதமும் தமிழகத்தில் தேசிய கீதத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. பிரம்மாண்டமாக நடைபெற்ற பெருநாள் கொண்டாட்டம் தமிழ் புத்தாண்டு நிகழ்வு நூற்றுக்கணக்கான ஊனமுற்றோர் குழந்தைகள் கலந்து கொண்டு உலக சாதனை புரிந்தனர். மாலை 6 மணிக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த அமீரக தமிழ் சங்க தலைவி சீலு அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக தொடங்கியது. இந்த நிகழ்வில் கேரளாவில் புகழ்பெற்ற லக்ஷ்மி ஜெயன் பாடல் கலை நிகழ்ச்சி, ஆடல் பாடல், சின்னஞ்சிறுமைகள் நடனம் என்று பல நிகழ்வோடு தொடங்கியது. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக அமீரகத்தை சேர்ந்த தொழிலதிபர்களும் சிறப்பு விருந்தினராக போல் பிரபாகர், தமிழக குரல் தொலைக்காட்சி, புதுகை தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் KVL, Anees Karasaram, Usman Ali, Abdul Rahman, Aishwarya Ramesh, UTS போல் பிரபாகர், வீணா உதம்சந்த், ராபின்சன், யாமுனா, டைகர் ரவி, மகேஷ் கமராஜ், பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி ஜின்னா, துபாய் புள்ளிங்கோ ஷா நவாஸ், ஐயாஸ், அஜய் டான்சர், சின்னஞ்சிறு மழலைகளின் நடனங்களும் அமீரக பாடகி மிதுலா, தமிழகத்தின் சின்னஞ்சிறு சிறுமி நடன கலைஞர்கள் சமீக்ஷா, அமீரக பாடகர் கோகுல், நிகழ்ச்சி தொகுப்பாளர் RJ Maya, Sameer Khan, Madurai Karl Marx, Shahul Hameed, ஏராளமான துபாயில் வாழுகின்ற 400க்கும் மேற்பட்ட தமிழர்கள் கலந்து கொண்டு நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக நிறைவடைந்தது. வந்திருந்த அனைவருக்கும் அமீரக தமிழ் சங்க தலைவி சீலு அவர்கள் நன்றி உரையுடன் நிறைவு பெற்றது.